வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான CTN ரசிக பெருமக்களுக்கும் CTN சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். செய்யுள் பித்தளை பாத்திரம் பற்பல பாத்திரம். இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் உற்றிடும் இவர்தம்மோடு உளவிய நீசமுடன் பெற்றிடும் குருவே கூடில் பித்திலை பாத்திரம்தான். கற்றிடும் இவரை பானு கலக்கல் நானாவிதத்தால் சொற்றிடும் பாத்திரங்கள் துதிபெற வாய்க்கும் சொல்லே. சொன்னது செய்யுள். இதோடைய பொருள், அதாவது மேற்சொன்ன பாடலில் சொல்லப்பட்ட ரெண்டு குடையவனும் செவ்வாயும் நீச்சமோ அஸ்தங்கதமோ பெற்று குரு கூடினால் பித்திலை பாத்திரம் கிட்டும். சூரியன் கூடினால் பல்வேறு பாத்திரங்கள் கிட்டும். சொன்னது செயலுடைய பொருள். கிரகத்தன்மை என்ன சொல்லுது? ரெண்டு குடையவனுடன் செவ்வாய் நீச்சம் அல்லது அஸ்தங்கதம் பெற்று, ஆனால் குருவோட சேர்ந்துடணும். அப்போ பித்தளை பாத்திரம். இப்போ நம்ம முதல்ல இருந்து சொல்கிறது, இப்போ ஒரு 4-5 செயலாக பார்த்திங்கன்னா இந்த காலத்துக்கு ஒத்து வராது. செயலில் இருக்குது, நம்ம இங்கே சொல்லிகிட்ருக்கோம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பித்தளை பாத்திரம் இவரே, அதாவது ரெண்டு குடையவன் செவ்வாய் நீச்சம் அஸ்தங்கதம் ஆயிட்டா சூரியனோடு கூடினால் பற்பல வகையான பாத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. பித்தளை நல்லது தான், ஆனால் பற்பல பாத்திரம் அப்படிங்கிறத தாண்டி இன்னைக்கு எப்படி எப்படியோ போயிட்டுருக்கு. அதுதான் ஒரு வேதனை. இன்னைக்கு ஏதோ ஒரு காரணத்தினால் பார்த்திங்கன்னா நாம் வெளியே போய் சாப்பிட்றோம், சூழல் வந்துடுது, ஏற்படுத்திக்கிறோம், வேலையின் பளு அதிகமாகிடுச்சு, கடையில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்றோம் அப்படின்னு இப்படிலாம் வந்துடுச்சு. ஆனால் முற்பகுதியில் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. ஒன்னொன்னுலேயுமே முற்பகுதி நல்லா இருந்திருக்கு. இன்றைக்கி பார்பர் ஷாப்புக்கு போகிறோம், ஒருத்தருக்கு ஒரு பிளேடு போட்டு சேவ் பண்ணி நம்மளை அனுப்பிடுறாங்க, சேவிங் பண்ணி. அன்னைக்கு அப்படி கிடையாது, கத்தி தான். ஒவ்வொருத்தருக்குமே யூஸ் பண்ண கத்தி தான், எதுவும் சைடு எஃபெக்ட் அந்த மாதிரி இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, அவங்க ஒரு பெல்ட்டு மாதிரி வச்சுருப்பாங்க, அதை எப்படி எப்படிம்பாங்க, அது அப்படியே அனல் பறக்கும், தீப்பொறி கூட வரும். இது ரெண்டு விஷயம் அதில் வந்திருக்கு. அப்படி செய்யறதுல அந்த அனல் பறக்கும்போது முன்னாடி செய்தவனுடைய அந்த அழுக்குலேயோ அவன் ஸ்கின்னுலேயோ ஏதாச்சும் கிருமி இருந்தால் அது நாசமாகி போயிடும், அடுத்து செய்கிறவங்களுக்கு பாதிக்காது. அடுத்து பார்த்திங்கன்னா அது கூர்மை பண்ணி கொடுத்துருது, அருமையாக சேவ் பண்ணுறதுக்கு வழிவகை செய்தது. இன்றைக்கி மாற்றம் பண்ணிக்கிட்டோம், அதில் என்ன நன்மைன்னு தெரியல. சரி, இதில் தான் சிக்கல் வருது, அது தொடர்ந்துக்கிட்டு இருந்தால் வந்துக்கிட்டே இருக்கும். டீ கடைக்கு போகிறோம். இந்த டீ கடைக்கு போகும்போது கண்ணாடி கிளாஸ், அன்னைக்கு கண்ணாடி கிளாஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்போ டீ போட்டதே ஒரு மாதிரி அந்த பாய்லரில் தண்ணி ஊற்றி ஒரு கிளாஸில் தண்ணியை சுட தண்ணி ஊற்றி அது கொதிக்க கொதிக்க இருக்கும். அடுத்தடுத்த கிளாஸுக்கு மாற்றி மாற்றி ஆல்ரெடி கழுவி வச்சுருப்பாங்க. கண்ணாடி கிளாஸை சும்மா கழுவுனாவே முதல்ல குடித்தவங்க கிட்ட ஏதாச்சும் மோசம் இருந்தால் கூட அது சரியாயிடும். மேலும் சுட தண்ணி போட்டு அதெல்லாம் இது பண்ணிவிட்டு அதில் குடிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். இன்றைக்கி அந்த பேப்பர் கப் வந்துருச்சு, அதுவும் மெல்ட் ஆகுது, அது சூடாக இருக்குது, இது மெல்ட் ஆகுது. இதை குடித்து நம்ம உடம்பை கெடுத்துக்கிறோம். அப்போ என்ன, அது நல்லதா இது நல்லதா? இந்த மாதிரி பார்த்துக்கிட்டே போகும்போது பழசில் இருந்தது தான் பெரிய நல்லது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இதுக்கோசரம் சேவிங் பண்ணிக்கிறது அப்படிங்கிறதுலாம் இன்றைக்கி அந்த மாதிரி முடியாது. ஆனாலும் கூட இந்த பேப்பர் கப்பில் டீ குடிக்கிறத தவிர்த்துடுறது உடம்புக்கு நல்லது. இன்னும் கொஞ்சம் உள்ளார போகிறோம்னா வேலை அதிகமாக வந்துருச்சு, ஏங்க போய் 4 இட்லி வாங்கிட்டு வந்துடுங்க, ஆளுக்கு 2 சாப்பிடலாம் அப்படின்னா இவங்க கை விரிச்சிக்கிட்டு போகிறது, கேரி பேக்கில் எல்லாம் கிடைச்சிருது. அந்த கொதிக்கிற சாம்பாரையும் ஒரு அந்த கவரில் தானே போட்டு கொடுக்குறாங்க. அந்த கவர் வந்து உருகும் தன்மை கொண்டது தானே. அதை வாங்கிட்டு வந்து இங்கே ஒரு விரித்து கூட வைக்கிறதில்ல, அதை அப்படியே வச்சுக்கிட்டு அதையே ஊற்றுறோம். அதில் அந்த உருகினதில் அந்த சாம்பார்லேயும் மிக்ஸ் ஆகிருக்கும், அதை தான் நம்ம திங்கிறோம். அப்புறம் நம்மளுக்கு நோயெல்லாம் வராது, என்ன பண்ணும்? அப்போ இந்த மாதிரி சூழலில் நாம் இன்றைக்கி போய்கிட்டு இருக்கோம். பழசுல அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அருமை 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 அப்படின்னு தான் இருந்துச்சு. இருப்பினும் இப்போ நாம் சொன்ன வகைகளில் ஏதாச்சும் உங்களால் முடியும்னா நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். கடையில் டீ குடிக்கிறது தப்பு இல்லை, பேப்பர் கப்பில் தான் வாங்கி குடிக்கணுங்கிற மாதிரி ஒன்றும் இல்லை.
அதே போல் கடையில் டிஃபன் வாங்கிறது அது எனக்கு ஒன்றும் சரியாக படலை அப்படின்னாலும் ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு போய் சாம்பார் அது இதெல்லாம் அதில் வாங்கிட்டு வந்துடலாமே. பார்த்திங்கன்னா அன்றைக்கெல்லாம் எதுனாலும் இலையில தான் கொடுப்பாங்க. இலையை வந்து அவ்வளோ நல்லதான். அதுக்கு விளக்கம் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகணும். ஆக இந்த மாதிரி நம்மளை நாம்பளே எது எது முடியும் அப்படின்னு பகுத்து தீயதை மனசில் திடம் கொண்டு விட்டுறது நல்லது. நல்லது இது அப்படின்னா மனசில் திடம் கொண்டு அதன்படி நடக்கிறது வீணா வைத்திய செலவு நம்மளுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரியும் நமது பிற்பகுதி வாழ்க்கை உடம்பு நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது தெரிவிக்கலாம். இது வருது. ஆக அதை பார்த்துக்கோங்க. அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.